பொன்னும் பொருளும் இருளும் ஒளியும் நீ. திருக்குற்றாலம் சித்திர சபையிலும், திருநெல்வேலி தாமிர சபையிலும், மதுரை வெள்ளி சபையிலும், சிதம்பரம் கனக சபையிலும், திருவாலங்காட்டில் ரத்ன சபையிலும் நடராஜ பெருமான் திருநடனம் புரிகிறார். நடராஜரின் பிரம்ம தாண்டவத்தை திருமுருகன் பூண்டியிலும், ஊர்த்தவ தாண்டவத்தை அவிநாசியிலும், சுந்தர தாண்டவத்தை மதுரையிலும், அஜபா தாண்டவத்தை திருவாரூரிலும், ஆனந்த தாண்டவத்தை தில்லையிலும் தரிசிக்கலாம். திருவெக்கோலம் என்னும் தப்பை காட்டிலும், திருப்போரூர் என்னும் மூங்கில் காட்டிலும், திருவெவ்வூர் என்னும் ஈக்காட்டிலும், திருவெண்பாக்கம் என்னும் இலந்தை காட்டிலும், திருவாலங்காடு என்னும் ஆலங்காட்டிலும் ஆடும் பரம்பொருள் நடராஜர். திருநெல்வேலியில் காளிகா தாண்டவம் படைத்தல், திருப்பத்தூரில் கௌரி தாண்டவம் காத்தல், குற்றாலத்தில் திரிபுர தாண்டவம் மறைத்தல், திருவாலங்காட்டில் ஊர்த்தவ தாண்டவம் அருளல், தில்லையில் ஆனந்த தாண்டவம் என்னும் ஐந்து தொழில்களையும் புரியும் வடிவில் நடராஜர் விளங்குகிறார். சித்திரை திருவோணம் உச்சிக்காலம், ஆனி உத்திரம் பிரதோஷ காலம், ஆவணி வளர்பிறை சதுர்த்தசி மாலை சந்தி, புரட்டாசி வளர்பிறை அத்தஜாமம், மார்கழி திருவாதிரை உஷத்காலம், மாசி வளர்பிறை காலசந்தி ஆகியவை நடராஜ பெருமானின் அபிஷேக காலங்களாகும். சிதம்பரம் கருவறையின் வலதுபுறம் சிதம்பர ரகசியம் பொன்கூரையின் கீழ் நடராஜ பெருமான் ஸ்படிகலிங்கம் என மூன்று வடிவங்களில் நடராஜர் அருள்கிறார். சிற்றம்பலத்திற்கு எதிரே உள்ள எதிரம்பலம் எனும் இடத்தில்தான் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இதுதான் கனகசபை. உற்சவ மூர்த்தங்கள் எழுந்தருளியுள்ள இடம் பேரம்பலம் என்ற தேவசபை. ஊர்த்தவ தாண்டவ மூர்த்தங்கள் தேரம்பலத்தில் உள்ளன. இது கொடிமரத்தின் தென்புறம் உள்ளது. நிறுத்த சபை எனப்படுகிறது. ஆனி திருமஞ்சனமும் மார்கழி ஆருத்ரா திருமஞ்சனமும் நடக்கும் இடம் ஆயிரம் கால் மண்டபம். இது ராஜசபை. புஜங்க லலிதம், காலசம்ஹாரமூர்த்தி, கங்காளமூர்த்தி, பிட்சாடனமூர்த்தி, திரிபுர சம்ஹாரமூர்த்தி, பைரவர், திராபதியார் ஆகிய நவதாண்டவ சிற்பங்களை தஞ்சையில் உள்ள திரு செங்காட்டங்குடியில் தரிசிக்கலாம். ஒரே கல்லால் வடிக்கப்பட்ட நடராஜரின் அற்புத திருவுருவை ஸ்ரீவில்லி புத்தூருக்கு அருகில் உள்ள மடவார் விளாகம் வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் உள்ளது. சுந்தரமூர்த்தி நாயன்மாருக்காக நடராஜர் தன் தில்லை திருநடனத்தை பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிக்காட்டியதால் பேரூர் நடராஜர் குடகத்தில்லை அம்பலவாணன் எனப்படுகிறார். அருணகிரிநாதருக்காக ஆறுமுகர் நடராஜ தாண்டவத்தை ஆடிக்காட்டியதை நினைவு கூற திருச்செந்தூர் ஏழாம் நாள் பேருவிழாவில் சண்முகர் சிவப்பு சாத்தி பின்புறம் நடராஜ திருக்கோல தரிசனம் தருகிறார். தேவர்களின் பகல் பொழுதின் கடைசி நேரம் ஆனி மாதம். அந்த மாத உத்திர நட்சத்திரத்தன்று தேவர்கள் நடராஜருக்கு பூஜை செய்வதே ஆனி திருமஞ்சனம் எனப்படுகிறது. மதுரையில் நடராஜர் கால்மாறி திருநடனம் புரிவதை பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் புராணத்தில் இருபத்தைந்தாம் படலமாக விவரிக்கிறார். நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்தை குறிக்கும் வகையில் நடராஜரின் கருவறை வாயிலில் ஐந்து படிகள் அமைந்துள்ளன. தேவர்களுக்காக நாற்பத்தி இரண்டு, முருகனுக்காக மூன்று, திருமாலுடன் ஒன்பது, அம்பிகையுடன் முப்பத்தி ஆறு, தானே ஆடியது பதினெட்டு என மொத்தம் நூற்றி எட்டு சிவத்தாண்டவங்கள் புகழ்பெற்றவை. நெல்லை ஆழ்வார்குறிச்சி கோயிலில் உள்ள ஒரே கல்லினாலான நடராஜரின் சிலையை தட்டினால் வெண்கல ஓசை எழுகிறது. ஆனி திருமஞ்சன விழாவை சிதம்பரத்தில் தொடங்கி வைத்தவர் ஆதிசேஷனின் அம்சமான பதஞ்சலி மகரிஷி.